பொதுவாகவே பைக்கில் நம்ம ட்ராவல் பண்ணுறது பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறத விட, நடந்து போகிறத விட பெஸ்ட் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனால் ஒரு சில நேரங்களில் நம்ம பைக்கு நம்மளுக்கு படாத பாடுபடுத்திடும். சில நேரம் வந்து போயிட்டே இருப்போம், பெட்ரோல் காலி ஆகிடும். அதே மாதிரி ஒரு சில நேரம் வந்து பைக் பஞ்சர் ஆகிடும், தள்ளிட்டு போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அதே மாதிரி சுச்சுவேஷன் தான் எனக்கும். பைக் இன்றைக்கி பஞ்சரு, அது எனக்கு தெரியல. அதே மாதிரி காற்றும் இறங்கிடுச்சு. கொஞ்சம் தூரம் தள்ளிக்கிட்டே போன ஒரு பத்து நிமிஷம் நான் பைக்கு தள்ளிட்டு போயிருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு மெக்கானிக் ஷெட்டுக்கு போனதுக்கப்புறமா அவர் வந்து செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். காற்றடிச்சிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு பஞ்சர் இருக்கா அப்படின்னு பார்க்குறேன். பார்க்க முடிஞ்சதுன்னா பஞ்சர் போடுறேன், அப்படி இல்லைன்னா இந்த டயரு டியூப்பை மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் சொன்னேன், ஏற்கனவே இப்போ தானே நம்ம போட்டுறோம். ஏன்னா சம்மர் சீசன் வந்தாலே சீக்கிரமாக வண்டியில் காற்று இறங்கிடுது ஒன்று. அதே மாதிரி பெட்ரோல் சீக்கிரமாக காலி ஆகிடுது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு முன்னாடி தான் நான் அந்த டியூப்பை மாற்றியிருந்தேன், பஞ்சராக இருந்தது. அதே மாதிரி மறுபடியும் காற்று இறங்கியிருந்தது. செக் பண்ணும்பொழுது பஞ்சர் தான் அப்படின்னு அந்த தண்ணியில் விட்டு அவர் செக் பண்ணி சொல்லுவார். பஞ்சர் தான் அப்படின்னு சொல்லும்பொழுது இப்போ தானே போட்டோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏற்கனவே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு கொடுத்து அவருடைய சார்ஜ், அதாவது அந்த சர்வீஸ் சார்ஜும் அந்த டியூபோடைய சார்ஜ் எல்லாம் சேர்த்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருந்தேன். மறுபடியும் ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளேயே பஞ்சர் அப்படின்னும்பொழுது என்னடா இது அப்படின்ற மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வேலையும் கெடுது. நம்ம ஏதாவது ஒரு அவசரத்துக்கு போயிட்டே இருக்கிறோம், அந்த நேரத்தில் பஞ்சர் அப்படின்னா பஞ்சர் போட்டுட்டு போகிறது கஷ்டமாக இருக்குது. சில நேரம் வந்து பைக்கை தள்ளிட்டு போகிற மாதிரி இருக்குது. பைக் ட்ராவலிங் நல்லது, ஈஸி, நம்மளுக்கு கம்ஃபர்டபுள் அப்படின்னா கூட ஒரு சில நேரங்களில் இந்த பைக்கு நம்மளை படாத பாடுபடுத்திடும். அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் இன்றைக்கி எனக்கு. நல்ல வெயிலில் பைக் தள்ளிக்கிட்டே போயிட்டு பஞ்சர் போடுற இடத்துக்கிட்டு போயிட்டு விட்டாச்சு. அவர் வந்து இந்த டியூப்பை மாற்றி தான் ஆகணும், ஏன்னா ரெண்டு இடத்துல பஞ்சர் ஆகிருக்கு, இது லோக்கல் கம்பெனி அப்படின்னு வேற சொல்லியிருந்தார். அதனால் இந்த முறையும் ஏற்கனவே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு அது பஞ்சர் போட்டிருக்கேன். மறுபடியும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு பஞ்சர் போடுற மாதிரி இருந்தது. காசு சில நேரம் பார்த்தோன்னா நம்ம காசு பற்றி பெருசாக யோசிக்க மாட்டோம். ஆனால் நம்மளுடைய மென்டலி நம்ம டிஸ்டர்ப் ஆகும், கிரிட்டிக்கலாக இருக்கும். என்னடா இது அப்படின்ற கொளுத்துற வெயிலுக்கு இது வேறவா அப்படின்ற மாதிரி தோணும். எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. வேறு அவர் மாற்றிட்டு காற்றடிச்சு பார்க்குறாரு. பார்த்துட்டு மறுபடியும் வந்து புதுசு தான் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருக்காரு. இந்த டியூபும் எத்தனை நாளைக்கு வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. அதை எடுத்துகிட்டு மறுபடியும் புது டியூபு ஃபிக்ஸ் பண்ணுறாரு.
ஏற்கனவே இருந்த பழைய டியூபு செக் பண்ணிவிட்டு இது போட முடியாது, இது வேஸ்ட்டு போடுறது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் புதுசாக டியூப்பு போட்டு அவர்கிட்டயே இருந்தது அதையே மறுபடியும் போட்டிருக்காரு. இது எத்தனை நாளைக்கு வரும் அப்படின்னு தெரியல. இதே மாதிரி அனுபவம் உங்களுக்கும் இருந்திருக்கும். நீ போயிட்டே இருப்பீங்க, பஞ்சர் ஆகிடும். அதே மாதிரி தள்ளிக்கிட்டு போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும், பெட்ரோல் இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய அனுபவம் இருக்குது. எனக்கு இன்றைக்கி இந்த மாதிரியான ஒரு அனுபவம். பத்து நிமிஷம் நான் வந்து பைக்கை தள்ளிக்கிட்டு போயிட்டு தான் பெட்ரோல் ஆப்போசிட்டில் பெட்ரோல் பங்க்கு பெட்ரோல் போட்டுட்டு அதே மாதிரி பஞ்சரும் இன்றைக்கி நான் வேறு ஒரு பஞ்சர் போட முடியல அப்படிங்கிறதுக்காக புதுசாக ஒரு டியூபை போட்டுட்டு இன்றைக்கி நாள் இப்படி தான் எனக்கு கழிஞ்சுது. அலைச்சலான ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சில நேரம் வந்து ஹாப்பியாக இருப்போம், எந்த பிரச்சனையும் நம்மளுடைய லைஃப்பில் இருக்காது. ஒரு சில நாள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம். என்னடா அது நாய் படாத பாடுன்னு சொல்லுவான்ல, அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் இன்றைக்கி எனக்கு. அவரும் வந்து பஞ்சர் போட்டு முடிச்சிட்டாரு. அதை உள்ளே அந்த டயருக்குள்ளே அந்த டியூப்பை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு காற்று அடிச்சுட்டு ஃபிக்ஸ் பண்ண போகிறாரு. பைக்கில் போகிறது வசதி அப்படின்னாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது சில நேரங்களில். டியூப்பை செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த இடத்துல வண்டியில் ஃபிக்ஸ் பண்ணுறாரு. ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, அவ்வளோதான். அவருக்கு நான் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு கொடுத்துட்டு நானும் கிளம்பிட்டேன். இதே மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.